கருப்பசாமிக்கு அதே கோயில்பட்டி எல்லை தன் மனைவி வாழ்வை பற்றி கேட்க வந்தாருடா. பொண்டாட்டி ரெண்டு கட்டி திண்டாடி திண்டாடி தெருவில் நின்று கண்ணாடி தூக்கி தூரப்படாங்க போல. பட்டுக்கோட்டையார் மேலே இருடா, அவர் இல்லையோ. என்னடா வேணும் தம்பி?
பிஹெச்டி முடிச்சு இன்னும் அவார்டு ஆக மாட்டேங்குது. அவளுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும் சார்.
கண்ணமுடுறா, என்னையும் மட்டும் நினச்சிக்காடா. 1 2 3 4 5 6 11வது மாதம் 2025 11வது மாதம் அவளுக்கு வேலை கிடைக்கும். நிறைந்த சம்பளத்தோடு மலர்ச்சி அடைவாள். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி
எனக்கு கொஞ்சம் தொட்டதெல்லாம் தொடங்க மாட்டேங்குது சார்.
தொட்டது தொடங்கும், விட்டதை பிடிச்சி தரேன், வெற்றி அடைவாய் போ. கருப்பசாமிக்கு அதே கோவில்பட்டி எல்லை குடும்பத்தில் கடன்களும் மனவேதனையும் அடைந்து வந்த மக்கள். ஒரு இடம் டாக்குமெண்ட் சம்பந்தமாக ஒரு வருத்தம் வரும், வருத்தம் வரும்.
வரும்.
அதில் உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இழப்பு இல்லாமல் நான் தடுத்து தந்துருந்தேன். பிள்ளையினுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அப்படி குழப்பமும் தடுமாற்றமும் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. அதுக்கு கிரகம் ஒரு காரணமாக இல்லாட்ட வேறு எதுவும் பாவ வினைகள் இருக்கான்னு பார்த்தேன். பாவ வினைகள் இருக்குது, கிரகம் இல்லை. ஆனால் இப்போ குரு பார்வை நல்லா இருக்குது, கூடி வந்துடும் வாழ்க்கை. நிறைய மாத்திரைகள் கிடக்க எங்கே வச்சுருக்கிய?
மாத்திரை மகனுக்கு வாங்கி அவனை ரொம்ப இருமிக்கிட்டே இருக்கான்.
என்னத்துக்கு?
சரி
கொஞ்சம் கண்ண மூடு, அவனை கொஞ்சம் பார்க்கட்டும், நுரையீரல் எதுவும் பாதிப்பு இருக்கான்னு. ஈஸ்வரோபிலியா பாயிண்ட் அவனுக்கு 25க்கு மேலே இருக்குது.
இல்லையா?
ஈஸ்வரோபிலியா அப்படின்னு ஒன்று இருக்குமா, அது 25%க்கு மேலே இருக்குது. அதனால் அடிக்கடி லேசாக மழை அடித்தாலும் ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி இருமல் வந்துடும், வருதா? அதனால் சரியாக்கி தரேன், தைரியமாக இருப்போம். கால் வந்துட்டு வா. இவ்வளோ பெரிய டாக்டரானு கேட்கக்கூடாது. என்ன கருப்பசாமிக்கு இந்தா மகளே,
இந்த மாத்திரை மருந்தை சாப்பிடலாமா வேண்டாமா ஐயா?
மாத்திரை மருந்து சாப்பிடட்டும், தை மாதத்துலேருந்து எல்லாமே ரிலீஃப் ஆயிரும், மங்களம் நடக்கும்.
அவனுக்கு உத்தரவாதம் பண்ணு. அவனுக்கு மேலே வலிச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு ரொம்ப மனவேதனை.
இங்கே ஒரு முறை என்னை இங்கே பார்க்கவா, உடனே சரியாயாச்சு, நல்லா இருமா. கடன்கள் சம்பந்தமாக மனவேதனை அடைந்து கோயில்பட்டி எல்லையிலிருந்து வந்தவங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பெண் தெய்வம் வருதே, கரெக்டாக கும்பிடுறீங்களா? ஆமாம். ஆனால் அது 3 குடும்பத்தார் வணங்குறதுக்கு பாத்தியப்பட்ட தெய்வம், சரிண்ணா? இப்போதைக்கு அந்த குடும்பங்கள்லாம் பிரிந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும், அவங்களால நிறைய மன இடைஞ்சல் இருக்கும். இப்போ உன் மகனுக்கு வாழ்க்கையில் மிக குழப்பமும் என்ன செய்வோங்கிற கேள்விக்குறியும், இங்கே இருக்கலாமா வெளியூர் போகலாமாங்கிற துன்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. இந்தாப்பா மாற்றி தாரேன், பிள்ளைகளை நல்லா வாழ வச்சு தாரேன், சந்தோஷமாக இருக்கும். வாமா வாமா வாமா, ஏமா சத்தம் பண்ணாத வா.
என் பையனுக்கு
வா வா வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. மன அடக்கத்தோடு உட்காரு. முதல்ல மன அடக்கத்தோடு உட்காரு. இந்தா அப்படி இப்படி இப்படி இந்தா வாழ்வு நடக்கும், தொடங்கும், வெற்றி ஆகித்தான்.
எந்த மாதம்
தை பிறந்தா வழி பிறக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சங்கரன் கோவில் எல்லை, சங்கரன் கோயில் எல்லை. குடும்பத்தில் முன்னோர்களுக்கு தெய்வம் அருள் வந்ததுண்டா? இப்போ வருதா அது? உங்கள் வீட்டு எல்லையில் துளமாடசாமி தெரியுதாரு? எங்கே இருக்காரு?
இடதுபுறத்தில்.
இடதுபுறத்தில் இருக்கிறாரு. இப்போதைக்கு என்ன செய்யணும்?
கடன் இல்லாமல் ஆள வைக்கணும்.
ஒரே முடிவு தான், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் போய் இல்லை, புரியுதா? அதனால் பங்குனி உத்தரத்துக்கு மேல் உன் கடன்கள் தீரும், தொழில் நடக்கும், வெற்றி அடைத்தாரேன். புண்ணியமாக இருப்பான். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே சங்கரன் கோவில் பகுதி பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது யார்? பாம்பு கோயில் ராமசாமிபுரம் எலுமிச்சங்காய் தோட்டம்.
பூந்தோட்டம்.
இப்போ பூ போட்டுட்டீங்க. அந்த ஏரியாவில் நிறைய எலுமிச்சங்காய் விளையுமே.
இப்போ எலுமிச்சங்காய்.
அந்த ரயில் தண்டவாளத்துக்கு கீழோடி குதிரை போகுத அந்த ஏரியா தானே? கால் வந்துட்டுவாங்க. என்ன சொல்கிறாரு?
அவர் சொல்றாரு,
அப்போ நீ சொல்லுமா,
எனக்கு நான் வாடுறது இடம் எனக்கு வேணும்,
இவ்வளவுதானா?
பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சிருவான்னு கேட்டேன்.
கண்ணை முடுங்க முதல்ல. ஆஹா, இது நடக்காதுன்னு சொல்லு. கால் வந்துட்டு வரலாம். ஆவணி, அடுத்த ஆவணி மாதத்துக்குள்பட தான் கல்யாணம் நடக்கும். அதுக்கிடையில் ஒரு சில குடும்பத்துக்கும் நமக்கும் கொஞ்சம் வில்லங்கமான வழக்குகள் நடக்கும். அதில் வித்தியாசமாக எதுவும் பிரச்சனை வராமல் காப்பாற்றி தரேன். உன் இடம் சம்மந்தமாக போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும். பேசி முடித்து தெளிவாக்கி தரேன்.
இவங்களுக்குள்ள மனசு கோண.
அர்ச்சனா தான் வச்சு பௌர்ணமிக்கு வந்து என்னை பாரு, ஜெயிச்சு தரேன் போ. ஆரம்பிக்கும் பொழுது நல்லா தான் ஆரம்பிச்சது வாழ்க்கை. அப்படி இருக்க இருக்க விளைஞ்சு விளைஞ்சு வார்த்தைகள் பெருகிடுது. கடைசியில் நீயா நானான்னு பார்க்க வேண்டிய நிலைமையில் குடும்பத்தில் எதிரியாக ஒரு பெண் மாறிவிட்டாள். புரியுதா? மாறிய பிறகு இப்போ 3 பேரை குற்றவாளி ஆக்கி குழப்பத்தை உருவாக்கி நீதிமன்றத்துக்குள்ளே போய் நிற்கிது. இந்த எஃப்ஐஆர்லேருந்து நீ தப்பிக்கணும்னா அவளுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கணும். அப்படின்னா அவள் சொன்ன பாதைக்கு நீ போய் வாழணும். என்ன நினைக்க போகிற?
செட்டில்மெண்ட் போட்டு
கொடுத்துடலாமா? ரெடியாக இருக்கா? கால் வந்துட்டு அடிப்போம். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பாரு, ஜெயிச்சு தாரேன், காப்பாற்றி தாரேன்.
எனக்கு என் புருஷன் கை கால் வராது.
அந்த மனநிலை சரியில்லாம இருக்கு.
கொஞ்சம் அங்கே தள்ளி. இவன் யாருடா?
எங்கள் அம்மா.
உங்கள் அப்பனை பற்றி நீ கேட்கலையே. கண்ணமுடு பார்க்கட்டும்.
அதான்.
<laughs> மாந்திரிகத்தால் ஆன பிரச்சனை வெற்றியாக்கி தரேன், ஏழை வச்சு தரேன். கால் வந்துட்டுவான். நாளை காலைல என்னை பார்த்து போங்க. என்ன காலைல கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க. கருப்பசாமிக்கு வெற்றி உண்டு.
அப்புறம் என்ன ஒரு லேண்டு ஒன்று விற்கிற வேலை.
இப்போதைக்கு உத்தரவு இன்னைக்கு இதுதான்டா தம்பி, அடுத்த பேச்சுக்கு இடம் இல்லை. இந்தா ஜெயிக்கிறேன், காப்பாற்றுறேன். ஓடு.
இருக்கும்.
வாயடக்கம் வேண்டும். என்ன வேண்டும்?
அவரு சுகமாயிடுமா?
வாயடக்கம் ரொம்ப நல்லது. சாப்பிட்றத குறைச்சிக்கலாம், பேசுகிறத குறைச்சிக்கலாம், எல்லாமே எல்லாம்
சரியாயிடுமா?
சரி ஆக்கியாச்சு. போ. கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகர் என் ஆம்பளை பையன் வாழ்க்கையை பற்றி மன வருத்தமாக இருக்குன்னு கேட்டு வந்தது யார்? உன்னுடைய பையனுக்கு ஏற்கனவே கலத்தர தோஷம் இருக்குன்னு சாதகர்கள் சொன்னாங்க. அதை பற்றி நீ கண்டுக்கிடாமலே தான் இருந்திருக்கிய. இப்போ அடுத்த வாழ்க்கையை தான் அவன் தேட வேண்டியிருக்கு. இப்போ விட்டு போனதை பிடிக்க முடியாது. ஏன் முடியாதுன்னு சொன்னோம்னா, அங்கேருந்து வேகமாக போனாலும் அது போய் இன்னொரு வலையில் விழுந்துருச்சு. அந்த வலையை மீட்டி வர்றது ஒரு பெரிய பாடு. வேண்டாம், உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சிருந்தா போதுமில்ல. ஆனாலும் அது கேஸெல்லாம் ஆகாது, கவலைப்படாது, நான் படித்தாரேன். கால் வந்துட்டுவான். ஏமாற்றத்திலிருந்து மீட்டித்தாரேன். தீபாவளி கழிஞ்சு வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு என்னைய வந்து பாரு, ஜெயிக்கிறேன். இந்தா வாழ வச்சு தரேன்.
எனக்கு நிம்மதி இல்லாம இருக்கு.
கருப்பசாமி, ஒரு சில கம்பெனிக்காகவோ எதுக்கு வேலைக்கு நான் முயற்சி செய்தும் எனக்கு அதில் வெற்றி கிடைக்கவில்லையே என்று வேதனைப்பட்டான் மகன். எந்த கம்பெனிக்கு நான் போட்டேன்?
Government company.
கால் வந்துட்டுவான். தம்பியோ, உங்கள் அப்பா நல்லா காலில் விழுந்துட்டாரு, உன் மனசை நீ சாமிக்கு கொடுக்கல. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா. ஒரு கேள்வி நான் கேட்க போகிறேன், உட்காருங்க. யாருக்கும் பணம் வாங்கி இதுவரை கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, வேலை சம்மந்தமாக. வேலை சம்மந்தமாக.
ஆ, கொடுத்துருக்கீங்களா? ம், எவ்வளோ கொடுத்துருக்கிய?
10 lakhs, 10 lakhs. அதுதான்.
இப்போ உனக்கு நீ நினைக்கிற இடத்துல உனக்கு பணி கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. கிரகங்கள் மாறிடுது, உனக்கு நல்ல டைம் வந்தாச்சு. ஆனால் அது எப்பொழுதுன்னு நான் கேட்டேன். வரக்கூடிய ஏப்ரலுக்கு உள்பட நீ நினைக்கிற வேலையும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட்டும் உனக்கு உதவி செய்யும். வாடா தம்பி, உங்கள் அப்பாட்ட நீ உண்மையை சொல்லியிருக்கியாடா? ஆ, சொல்லியிருக்கியா? அப்படியா? சரி பார்க்க. வேறு என்ன வேணும்? கல்யாணம் முடிச்சிட்டானா தம்பி?
கல்யாணம்.
அது விஷயமா எதுவும் உண்மையை சொல்லியிருக்கியாடா? சரி, பிறகு சொல்லுவோண்ணே. வேலையை வாங்கி தரேன், சந்தோஷமாக இரு. இந்தா பாப்பா, அந்த பணம் கிடைக்காதடா தம்பி. சரி, கவலைப்படாத போங்க. ஒரு சிலுவை தொங்குத. சிலுவை என்ன என்னடா?
கிறிஸ்டியன் இயேசு அக்கா ஒருத்தவங்க அதில், அக்கா பெரிய அக்கா அதில் இருக்காங்க.
ஆ ஆ கிறிஸ்டியனில் இருக்காங்களோ, அதான் பின்னால் தொங்கிக்கிட்டே வருது. உன் மேலே உனக்காக ரொம்ப பிரார்த்தனை பண்ணதா உங்களுக்கு என்ன?
பெரியவங்க
ஆமாம், அதான் அவள் பார்த்தேன் ஒரு குருசை தொங்குது. இப்போ அவள் உனக்கு வேணுமோடி தம்பி?
ஆமாங்க ஐயா, பிள்ளைங்க வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுங்க.
அவன் எழுதி கொடுத்து என்னை ஒதுக்கிட்டு எனக்கு தர வேண்டிய என் பிள்ளைக்கெல்லாம் ஒதுக்கிட்டு நீ போய்கிட்டே இல்லை அப்படிங்கா. என்ன செய்யலாம்?
பிள்ளைங்க வாழ்க்கை கெட்டு இருக்கிற இடம் தவறான ஒரு புளியாந்தோப்பு ஒரு மோசமான இடம் ஐயா.
வருத்தப்படுவியா நீ?
பிள்ளைங்களுக்கு
வருத்தப்படுறிய? கண்ணை மூடு. சனி பகவான் லீலை செய்தால் முதல்ல சில பேர்களுக்கு காலில் தடையை போடுவார். அது முடிஞ்ச பிறகு அந்தால மனசுக்கு போடுவார். அது முடிஞ்ச பிறகு என்ன செய்வார்னா தோளில் ஏறி உட்காந்துக்கிடுவார். இங்கிட்ட ஒரு கால், இங்கிட்ட ஒரு கால், காது ரெண்டையும் பிடிச்சிக்கிடுவார். இங்கே நீக்கு போ, இங்கே பார்க்க போ அப்படிம்பார். நீ திரும்ப முடியுமா? முடியாது. இப்போ அவளுக்கு தோளில் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி ஒரு நட்பும் அவளுக்கு அங்கே இருக்கிறது. புரியுதா? அதனால் வண்டி திசை மாறி ஓடிக்கிட்டு இருக்குடா. அங்கிருந்து மீளாமல் உனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்காது மகனே. என்ன செய்யலாம்? எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, திருத்தி கொண்டு வந்துருங்கன்னு கேட்குறியா?
ஆமாங்க ஐயா.
ம்,
ஆமாம்.
கண்ணை மூடி என்னையை சிந்திச்சுட்டு ரெண்டாம் தரம் சொல்லு, நீ ஆமான்னு சொல்லுதை நான் ஆராய்ச்சி பண்ணுறேன். வரட்டும், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். கால் வந்துட்டு வா. உன்னை வீட்டுக்கு போவையிலேயே சென்னையிலேருந்து இங்கேருந்து புளியரையிலேருந்து சென்னைக்கு போகும்போதே அக்கா கொஞ்சம் அறிவுரை சொல்லுவாள். அந்த அறிவுரையில் உனக்கு மனக்குழப்பம் சில தோன்றும். ஆனால் அவள் சொல்கிறது நீதியாக தான் சொல்லுவாள், கெடுக்க மாட்டாள். உனக்கு மனசு கொஞ்சம் குழம்பும். தீபாவளி கழிஞ்சு இதே மாதிரி ரெண்டு பேரும் மீண்டும் என்னைய பார்க்க வாங்க. அன்னைக்கு தெளிவு கிடைக்கும், வெற்றியாகி தரேன். என்னத்துக்கெல்லாம் சரணே வா.
என் வாழ்க்கைக்கு
அடுத்து உன்னை கூப்பிடும்போது பேசுவோம். ஏன் தயங்குகிறாய்? வாழ்க்கை. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் வைத்திருப்பது யாருப்பா? சென்னையில். என்ன வியாபாரம் அக்கா வச்சிருக்கிற?
எள்ளி வியாபாரம் சாமி.
காலில் விழுந்துட்டு வாக்கா. பையனுடைய புத்தியில் கொஞ்சம் குழப்பம் ஓடி இருக்கு, பெண்ணால் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கான்.
சாமி ஸ்கூலுக்கு போக மாட்றான்.
செவிட்டில் ரெண்டு அடி அடித்து அந்த பேவலியை திருத்திருந்தேன். காலில் விழுந்துட்டு வா. நான் படிக்க போகணும்னு சொன்னால் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்.
ஆமாம் சாமி, அதை சொல்கிறேன்.
அதுக்கு அங்கிட்டு என் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கக்கூடாது. என் இஷ்டத்துக்கு யாரையும் கூட்டிகிட்டு கூட போவேன். நீ என்ன கேட்கறது?
அதை சொல்கிறேன் சாமி.
அதனால் அவனை அடக்கி உடக்கி வீட்டில் வைக்கிறேன், பொத்தியை தாரேன். தீபாவளி கழிஞ்சு மீண்டும் என்னை வந்து பார். வரும்பொழுது அவன் போட்டா கொண்டு வா. ஓடிப்போம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. நம்ம எப்போதுமே இந்த கோயிலில் இனிமேல் இந்த குறி முடிஞ்ச உடனே விபூதி வாங்கிறதுக்குன்னு ஒரு விதிமுறை வச்சுருக்கேன். அதை யாரும் தவறக்கூடாது. 1வது பிளாக் வந்து இந்த இடம், செகண்ட் பிளாக் வந்து அந்த இடம், தேர்டு வந்து இது, தேர்டு அது, ஃபோர்த்து இது. புரியுதாப்பா? அதனால் முதல்ல ஒன்றாம் பிளாக்கில் உள்ளவங்க ஊருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் விபூதி வாங்கணும். இன்றைக்கி தங்கி இருந்து நாளைக்கு கேட்டுக்கிடணுங்கிறவங்க விபூதி வாங்கிறதுக்கு கூட்டத்தில் வந்து நிற்கக்கூடாது. மன அமைதியோடு இருந்துக்கணும். இனிமேல் எப்பொழுதுமே உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் இங்கேருந்து லாஸ்ட் வர ஆளை நிப்பாட்டிக்கணும். முதல்ல இவங்களை வர சொல்லணும், அடுத்து அவங்கள வர சொல்லணும், அதுக்கிட்ட அவங்க, அதுக்கிட்ட இவங்க, இப்படி தான் வர சொல்லணும். என்ன இப்போ யார் விபூதி ஊருக்கு போகணுங்கிறவங்க மட்டும் விபூதி வாங்கிறதுக்கு மிக அமைதியாக எந்திரிச்சு டென்ஷன் இல்லாமல் மிகவும் மன அமைதியோடு வந்து வாங்கணும்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.